சம்சாரம் என்பது வீணை, சந்தோஷம் என்பது.
இந்த அழகிய பாடலுக்கு இசையமைத்தது யார்? கே வி மகாதேவன் நிச்சயமாக இல்லை, எம் எஸ் விஸ்வநாதனும் இல்லை, இளையராஜா வாய்ப்பே இல்லை. வேறு யார் இசையமைத்திருப்பார்கள்? ஒருவேளை V Kumar, G K Venkatesh, Sudarshanam, Govardhanam போன்றவர்களா? அவர்களும் இல்லை. பிறகு யார்? அவரை பற்றித்தான் நாம் இந்த வீடியோவில் காணப்போகின்றோம். அந்த பிரபல இசையமைப்பாளர் இசையமைத்த மற்றும் சில பாடல்களையும் கேட்போம் இங்கே.
ஆவணி மலரே தர வேண்டும் வாழ்க்கையில் வசந்தம், அது தர வேண்டும் வள காதல் இன்பம்.
அன்பு மேகமே இங்கு ஓடி வா.
யார் அந்த இசையமைப்பாளர்? வேறு யாரும் அல்ல நேயர்களே, விஜயபாஸ்கர் தான் அந்த இசையமைப்பாளர். யார் அந்த விஜயபாஸ்கர் என்று கேட்பவர்களுக்கு ஒரு சிறு விளக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கில் மைசூரில் பிறந்தவர்தான் விஜயபாஸ்கர். ஒரு பக்கா தமிழர் என்றும் கூறப்படுகிறது. இசையில் அதீத ஆர்வம், மும்பைக்கு புறப்படுகிறார். நிறைய ஹிந்தி படங்களில் பணியாற்றுகிறார். ஹிந்தியில் புகழ்மிக்க இசை அமைப்பாளர்களான நௌஷத் அலி, மதன் மோகன் ஆகியோரிடம் உதவியாளராக இருந்திருக்கின்றார் விஜயபாஸ்கர். கர்நாடக இசை, மேற்கத்திய இசை மற்றும் ஹிந்துஸ்தானி இசையில் கரை கண்டவர் விஜயபாஸ்கர். பிரபல இசை மாமேதை நௌஷத் அலி அவர்களின் நண்பரான பி ஆர் கே, அதாவது பி ஆர் கிருஷ்ணமூர்த்தி என்பவரின் மூலம்தான் இவர் மீண்டும் கன்னடத்திற்கு வந்தார். அதாவது பெங்களூருக்கு வருகின்றார். முதன் முதலில் அவருக்கு வாய்ப்பு கிடைப்பது ராமபூஜா என்கின்ற ஒரு கன்னட படத்தில். இணை இசை இயக்குநராக அவர் அதில் பணிபுரிந்தாலும் தனி ஒரு இண்டிபெண்டன்ட் மியூசிக் டைரக்டராக அவர் உருவானது எந்த படத்தில் என்றால் பெல்லி மோடா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் வெளிவருகின்றது அந்த திரைப்படம். கல்யாண்குமார் என்பவர் தான் நடித்திருப்பார். புட்டண்ணா கனகல் என்பவர் தான் இயக்கியிருப்பார் அந்த திரைப்படத்தை. பாடல்கள் மிக சிறப்பாக இருக்கின்றன, அதனால் புகழ் பெறுகின்றார். அவரது இசையின் வேகம் வித்தியாசமாக தெரிகிறது மற்ற நடிகர்களுக்கு. கே வெங்கடேஷ் அவர்களின் கண்ணில் படுகின்றார் விஜயபாஸ்கர். ஜி கே வெங்கடேஷ் தான் விஜயபாஸ்கரை தமிழுக்கு கொண்டு வந்தது என்று கூறுகிறார்கள். விஜயபாஸ்கர் தமிழில் இசையமைத்த முதல் படம் எங்கம்மா சபதம், முத்துராமன் நடித்த படம்.
அன்பு மேகமே இங்கு ஓடி வா.
எங்கம்மா சபதம் என்கின்ற இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கில் வெளிவருகிறது. எஸ் பி முத்துராமன் தான் டைரக்ட் செய்திருப்பார். பஞ்சு அருணாசலம் தான் கதை கதை வசனம் எழுதியிருப்பார் அந்த திரைப்படத்தை. திரைக்கதையும் அவர் தான்.
எந்தன் துணையை அழைத்து வா.
இந்த பாடலுக்கு முன்பு நிறைய படங்களுக்கு இசையமைத்திருந்தாலும் கூட இந்த பாடல் தான் விஜயபாஸ்கரை வெளிச்சம் போட்டு காட்டியது.
அர்த்தராத்திரி சொன்ன தேதியை
முத்துராமன், ஜெயசித்ரா அந்த காலத்தில் கொடி கட்டி பிறந்தவர்கள். அதுவும் குறிப்பாக இந்த படத்தில் முத்துராமனின் நடிப்பை பார்க்க வேண்டும் என்றால் இந்த படத்தை பார்க்க வேண்டும் என்கின்றார்கள்.
உந்தன் நினைவில் நிறுத்தி வா.
எங்கம்மா சபதம் திரைப்படம் தமிழில் நன்றாக ஓடி இருக்கின்றது. அதனால்தான் தெலுங்கில் ரீமேக் செய்து செய்திருக்கின்றார்கள். தெலுங்கில் அம்மாயிலா சபதம் என்ற பெயரிலும் கன்னடத்தில் வசந்த லட்சுமி என்ற பெயரிலும் இது ரீமேக் செய்யப்பட்டது. இன்னொரு மற்றொரு முக்கியமான செய்தி என்னவென்றால், இதே திரைப்படம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்கில் வெளிவந்த வனஜா கிரிஜா என்கின்ற படத்திற்கு அடித்தளமானது. இந்த கதையை அடிப்படையாக வைத்துத்தான் அந்த படத்தை தயாரித்தார்கள். இதே திரைப்படத்தில் இடம்பெற்ற மற்றொரு பாடலை பாருங்கள். அந்த பாடலை டி எம் சௌந்தரராஜனும் சுசீலாவும் பாடியிருப்பார்கள்.
இளமை அழைக்கின்றது.
இலங்கை வானொலி அந்த காலத்தில் அடிக்கடி ஒளிபரப்பியது இந்த பாடலை. பாடலினுடைய மெட்டை கேட்டால், நீங்கள் கூர்ந்து கவனித்தால் ஜி கே வெங்கடேஷ் அவர்களுடைய சாயல் தெரியும். இருவரும் சேர்ந்து பல படங்களில் பணியாற்றி இருக்கின்றார்கள். இருப்பினும் யாரோ ஒருவரின் பெயர்தான் வரும் என்று சினிமா வட்டார செய்திகள் கூறுகின்றன. ஆனால் இந்த படம் விஜயபாஸ்கர் இசையமைத்த திரைப்படம்.
இதயம் இருக்கின்றது.
பஞ்சு அருணாசலம் அவர்கள் தான் இந்த பாடலை எழுதியிருப்பார். தயாரிப்பு பணிகளில் அதிகம் கவனம் செலுத்திக் கொண்டே இத்தனை அருமையான பாடல்களை எல்லாம் அவர் எழுதியிருக்கின்றார் என்றால், அவர் பாடல் எழுதுவதை மட்டும் ஒரு தொழிலாக செய்திருந்தால் மிக பிரபலமாகி இருப்பார், என்னும் பாடல் துறையில் நம்பர் ஒன் ஆகியிருப்பார் என்று கூறுகின்றார்கள் தமிழ் இசைத்துறை வட்டாரத்தினர். நேயர்களே, நாம் இங்கு பார்த்து கொண்டிருப்பது விஜயபாஸ்கர் அவர்கள் இசையமைத்த திரைப்படங்களையும் அவர் அவருடைய பாடல்களையும் அந்த பாடல் குறிப்புகளையும் தான். அடுத்து அவர் என்ன படத்திற்கு என்ன திரைப்படத்திற்கு இசையமைத்திருக்கின்றார் என்பதை பார்ப்போம் நேயர்களே.
மணமகளே உன் மணவரை கோலம்,
மறக்க முடியுமா இந்த பாடலை? நான் இந்த பாடலை கேட்டதே இல்லை என்று நீங்கள் பொய் சொல்ல முடியாது.
மணமகளே உன் மணவரை கோலம்,
இந்த பாடல் இடம்பெற்ற திரைப்படம் காலங்களில் அவள் வசந்தம். எஸ் பி முத்துராமன் தான் டைரக்ட் செய்திருப்பார் இந்த படத்தை. நடிகர் முத்துராமன் தான் நடித்திருப்பார்.
நாளை வருகின்றது, மாலை விழுகின்றது,
வாணி ஜெயராம் அவர்கள் பாடிய மிக முதன்மையான பாடல்களில் இதுவும் ஒன்று என்று கூறாமல் இருந்தால் அது பிழையாகிவிடும். இத்தனை இடங்களிலும் ஒலித்த பாடல் இந்த பாடல்.
கண்ணி கழிகின்றது.
இத்தனை பிரமாதமான பாடல்களை எல்லாம் விஜயபாஸ்கர் இசையமைத்திருக்கின்றாரா என்று நீங்கள் வியப்பில் ஆழ்ந்தாலும் வியப்பில்லை. ஏனென்றால் மிக பிரபலமான பாடல்களை எல்லாம் யார் இசையமைத்தார்கள் என்று தெரியாமலேயே நிறைய பேர் நாம் இருக்கின்றோம். காலங்களில் அவள் வசந்தம் என்கின்ற தலைப்பில் ஒரு படம் வந்ததா என்று கூட நமக்கு தெரியாது. ஆனால் இந்த படத்தில் இத்தனை அற்புதமான பாடல். தமிழ் இசைத்துறையில் இப்படி வியப்பளிக்கும் விஷயங்கள் நிறைய உள்ளன. இதே திரைப்படத்தில் வேறு ஏதேனும் ஒரு ஹிட் சாங் இல்லையா என்று நீங்கள் கேட்டால் ஏன் இல்லை? இதோ இங்கே. எங்கே?
எங்கே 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 எங்கே?
இந்த பாடலை கேட்கும் பொழுதுதான் உங்களுக்கு தெரியும், ஆஹா எத்தனை முறை இந்த பாடலை கேட்டிருக்கின்றேன் என்று நீங்கள் கிளாகித்து போவீர்கள். வாருங்கள், அந்த பாடலின் சில வரிகளை கேட்போம்.
பாடும் வண்டே பார்த்ததுண்டா?
இந்த பாடலை பாடியதும் வாணி ஜெயராம் தான். கண்ணதாசனின் கவிஞர் கண்ணதாசனின் வரிகள். மிகவும் பெயர் போன பாடல் இது. மீண்டும் சொல்கிறேன், இந்தியர்களாகிய நமக்கு இந்த பாடலை நினைவுபடுத்தியது அந்த காலத்திலும் கூட இலங்கை வானொலி தான். நிச்சயமாக அதை நாம் மறந்துவிடக்கூடாது.
மாலை அணிந்த என் மாப்பிள்ளை.
இந்த அழகிய பாடல் இடம்பெற்ற காலங்களில் அவள் வசந்தம் என்கின்ற திரைப்படத்தை இயக்கியது எஸ் பி முத்துராமன் தான். பஞ்சு அருணாசலம் அவர்கள் தான் கதை திரைக்கதை வசனம் எழுதியிருப்பார் அந்த திரைப்படத்திற்கு. பாஸ்கர் என்பவர் தயாரித்த திரைப்படம். இந்த திரைப்படத்தின் கதாநாயகன் முத்துராமன், நடிகர் முத்துராமன் அனைவரும் அறிவோம். அதுபோல கதாநாயகி சந்திரகலா என்றொரு நடிகை. அவர் கன்னடம், தெலுங்கு மொழிகளில் தான் நிறைய படங்களில் நடித்திருக்கின்றார். தமிழில் நடித்த ஓரிரு படங்களில் இந்த படமும் ஒன்று.
ஏண்டி தோழி என்ன செய்தாய்?
வாணிஸ்ரீயை போல இந்த நடிகை, ஆமாம், மிக அற்புதமாக நடிப்பார். ஏனோ தெரியவில்லை, இவர் நடித்த ஓரிரு படங்களும் கூட அந்த அளவுக்கு புகழ் பெறவில்லை தமிழில். அதனால் தான் இவர் தமிழில் தொடர்ந்து நடிக்க முடியாமல் போயிற்று என்கின்றார்கள்.
எங்கு மறைத்தாய் கண்ணன் எங்கே எங்கே?
இந்த பாடல்கள் எல்லாம் இன்றைய தலைமுறையினர் கேட்காத வண்ணம் எங்கே போயின என்று கேட்க தோன்றுகிறது. எங்கே எங்கே என்று கேட்க தோன்றுகிறது.
எங்கே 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 எங்கே?
நேயர்களே, நாம் விஜயபாஸ்கர் இசை பிரபல இசையமைப்பாளர் விஜயபாஸ்கர் இசையமைத்த திரைப்படங்களையும் பாடல்களையும் அதன் குறிப்புகளையும் தான் நாம் இங்கு கண்டு வருகின்றோம். அடுத்த பாடலை பாருங்கள், அசத்தும் பாடல் அது. இசையமைப்பாளர் விஜயபாஸ்கருக்கு மகுடம் சூட்டிய பாடல் எது என்றால் அது இந்த பாடலைத்தான் சொல்லலாம். இந்த பாடலுக்கு இவர்தான் இசையமைத்தார் என்பது நிறைய பேருக்கு தெரியாது.
சம்சாரம் என்பது வீணை, சந்தோஷம் என்பது ராகம்,
திரைப்படம் மயங்குகிறாள் ஒரு மாது. தலைப்பே ஒரு வசீகரமாக இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் வந்த திரைப்படம் இது. நன்றாக ஓடிய படம்.
சலனங்களதில் இல்லை.
கவிஞர் கண்ணதாசன் தான் வரிகளை எழுதியிருப்பார். தேடி கண்டுபிடிக்கப்பட்டு நிரப்பிய வரிகள் போல் இருக்கும். அத்தனை ஒரு பிரமாதமாக பாடியிருப்பார் எஸ் பி பாலசுப்ரமணியம்.
மணம் குணம் ஒன்றான முல்லை.
இந்த திரைப்படத்தை இயக்கியது சாட்சாத் எஸ் பி முத்துராமன் தான். அதுபோல கதை, திரைக்கதை, வசனம் பஞ்சு அருணாசலம் தான் எழுதியிருப்பார். எஸ் பி முத்துராமன், பஞ்சு அருணாசலம், விஜயபாஸ்கர் இந்த கூட்டணி ஒரு வெற்றி கூட்டணியாகவே இருந்திருக்கிறது அந்த காலகட்டத்தில்.
ஒரு விஷயம் உங்களுக்கு புலப்படலாம். எழுபத்தி ஆறில் தான் உள்ளே வருகின்றார் இளையராஜா அன்னக்கிளி திரைப்படத்தின் மூலம். இது எழுபத்தி ஐந்தில் வந்த திரைப்படம். எழுபத்தி ஐந்து வரை இந்த கூட்டணி ஒரு மெகா கூட்டணியாக இருந்திருக்கின்றது. விஜயபாஸ்கரை மெல்லிசை மன்னருக்கு மாற்றாக பயன்படுத்தி இருக்கின்றார்கள் என்று தெரிய வருகிறது. அதுபோல இளையராஜா வந்த பிறகு விஜயபாஸ்கருக்கு வாய்ப்பு குறைக்கப்பட்டிருக்கின்றது என்கின்றது தமிழ் இசைத்துறை வட்டாரம். இதே திரைப்படத்தில் மற்றொரு பாடல், அதை கே ஜே ஜேசுதாஸ் பாடியிருப்பார். அதுவும் ஒரு சூப்பர் டூப்பர் சாங். இன்றைய இசைக்கலைஞர்கள் அத்தனை பேருக்கும் இந்த படத்தில் இடம்பெற்ற அத்தனை பாடல்களையும், குறிப்பாக நாம் கேட்கப் போகும் பாடலை மிக மிக மிகவும் பிடிக்குமாம். அது ஏன் தெரியுமா? வாருங்கள், அந்த பாடலை கேட்போம்.
வர வேண்டும் வாழ்க்கையில் வசந்தம்,
உங்களுக்கு பிடித்த ஒரு ஐந்து பாடல்களை சொல்லுங்கள் தமிழில் என்றால் கே ஜே ஜேசுதாஸ் ப்ரிஃபர் செய்வது, அதாவது குறிப்பிடுவது இந்த பாடலை. இந்த பாடல் எனக்கு மிகவும் பிடிக்கும் என்று இருக்கின்றார் என்று சொல்லியிருக்கின்றார் ஒரு பேட்டியில்.
அது தர வேண்டும் வளர்காதல் இன்பம்.
அதற்கு அவர் சொன்ன காரணம், என்னை மியூசிக் டைரக்டர் எந்த டிஸ்டர்பும் செய்யவில்லை, உங்கள் இஷ்டத்திற்கு பாடுங்கள், இதுதான் ஸ்வரங்கள் என்று சொன்ன முதல் பாடல் இதுதான். அதுவரை என்னை அவர்களுடைய கண்ட்ரோலில் வைத்தே பாட வைத்தனர் மற்ற இசையமைப்பாளர்கள் எல்லாம். ஆனால் விஜயபாஸ்கர் அப்படி அல்ல. அவர் எழுதி கொடுத்த ஸ்வரங்களை சுத்தமாக பாட வேண்டும் அவருக்கு, அவ்வளவுதான் என்று மிக பெருமையாக கூறியிருக்கின்றார் விஜயபாஸ்கரை பற்றி கே ஜே ஜேசுதாஸ் அவர்கள்.
உனக்கென நானும் எனக்கென நீயும்.
முத்துராமன் அவர்கள் சுஜாதா இருவரும் சேர்ந்து நடித்த பல படங்களில் இந்த படமும் ஒரு முக்கியமான படம். சுஜாதாவின் நடிப்பு மிக பிரமாதமாக இருக்கும் இந்த படத்தில். முத்துராமனுக்கு இணையாக ஈடு கொடுத்து நடித்திருப்பார் சுஜாதா. முத்துராமன் அவர்களிடம் மிகப்பெரிய கலை என்னவென்றால், ஸ்கிரிப்டில் இல்லாத விஷயங்களையும் சூழ்நிலைக்கு தக்கவாறு அந்த இடத்திலேயே ஸ்பாட் கிரியேஷன் என்பார்கள், அந்த இடத்திலேயே இந்த ஸ்கிரிப்டுகளை தயாரித்து செய்வாராம். இதற்காகவே முத்துராமனுடன் நடிக்க சில நடிகைகள் பயப்படுவார்களாம். ஆனால் சுஜாதா அப்படி அல்ல. ஏறக்குறைய முத்துராமனை போலத்தான் அந்த கலையிலும் சுஜாதா என்கின்றது அந்த காலத்திய சினிமா வட்டாரம்.
இல்லறம் தொடரட்டும் இனிதாக என்றும்.
விஜயபாஸ்கர் அவர்கள் இசையமைத்த இந்த திரைப்படம் மிக நன்றாக ஓடியது. அது ஒரு புறம் சொன்னோம். இதில் மூன்றாவது பாடல் ஒன்று உண்டு, மயங்குகிறாள் மாது என்ற நான்கு பாடல்கள். அதில் இந்த பாடலும் ஹிட். இந்த பாடலும் பயங்கர சூப்பர் ஹிட். ஒரு புறம் வேடன், மறுபுறம் நாகம், இரண்டிற்கும் இடையே அழகிய கலைமா.
ஒரு புறம் வேடன், மறுபுறம் நாகம்.
கவிஞர் கண்ணதாசனின் வரிகள் தான். எப்படி இவரால் மட்டும் இப்படி யோசிக்க முடிகின்றது என்று கேட்பவர்களுக்கு ஒரு விளக்கம் தந்தார் ஒரு கோ ஆர்டிஸ்ட். அவர் என்ன சொல்கின்றார் என்றால், இவர் சந்தம் உட்பட அந்த வார்த்தைகள் மிக அழகாக வருவதற்கு காரணம் இசை நன்கு பயின்றவர் மற்றும் தெரிந்தவர். இசை தெரிந்தால்தான் பாடலை மிக அழகாக எழுத முடியும், அந்த அளவுக்கு எழுத முடியும் என்கின்றார்கள். அளவு என்றால் அந்த மெட்டினுடைய பார், அந்த அளவுக்கு எழுதும் ஒரு தன்மை யாருக்கு இருக்கும் என்றால் ஒரு பாடலாசிரியருக்கு இசை தெரிந்திருக்க வேண்டும். கண்ணதாசனுக்கு இசை தெரிந்திருந்தது, அதனால் தான் அத்தனை அற்புதமாக பாடல்கள் எல்லாம் அவரால் எழுத முடிந்தது என்கின்றார் அவர்.
இரண்டுக்கும் நடுவே அழகிய கலைமான், அழகிய கலைமான்.
விஜயபாஸ்கர் இசை அமைத்த அடுத்த படம் என்ன, என்ன பாடல் என்பதை பார்ப்போம் நேயர்களே. இப்பொழுது திரைப்படம் ஆடுபுலி ஆட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் வந்த திரைப்படம் இது. ரஜினிகாந்த், கமல்ஹாசன், முத்துராமன், ஸ்ரீபிரியா, தேங்காய் சீனிவாசன், மேஜர் சுந்தரராஜன் போன்ற மிகப்பெரிய நட்சத்திரங்கள் நடித்த படம். அதுபோல இந்த படத்தை இயக்கியவர் எஸ் பி முத்துராமன். கதை வசனம் எழுதியது மகேந்திரன். மிகவும் புகழ் வாய்ந்த பாடல் இது என்று சொன்னால் அது மிக அல்ல, மிக அற்புதமாக இசையமைத்திருப்பார் விஜயபாஸ்கர் இந்த பாடலை. இஸ்லாமிய பக்தி பாடலாகவும் அவ்வப்பொழுது இது ஒளிபரப்பப்படுகிறது. கண்ணதாசன் எழுதிய பாடல், எஸ் பி பாலசுப்ரமணியமும் எல் ஆர் அஞ்சலியும் பாடிய பாடல். கமல்ஹாசன் பாடுவதாக காட்சியமைப்பு.
வானுக்கு தந்தை எவனோ, மண்ணுக்கு மூலம் எவனோ,
இந்த பாடலுக்கு இசை தந்தது விஜயபாஸ்கர் என்பது நிறைய பேருக்கு தெரியாது. இஸ்லாமிய சாயலில் இந்த பாடல் இருக்க வேண்டும் என்பதற்காக மிகவும் சிரத்தை எடுத்து மெட்டு கட்டியிருப்பார் விஜயபாஸ்கர். புல்புல் தாரா, அதுபோல ஸ்ட்ரிங்ஸ் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் மிக லாபகமாக மிக அழகாக பயன்படுத்தியிருப்பார் விஜயபாஸ்கர் இந்த பாடலில்.
யாவுக்கும் அவனே இல்லை, அவனுக்கும் தந்தை இல்லை.
பிரபல இயக்குனர் மகேந்திரன் அவர்களின் கதை வசனம் எப்படி இருக்கும் என்பது மக்களுக்கு தெரிய ஆரம்பித்தது இந்த படத்தில் தான். இந்த படம் வந்த பொழுது, இந்த படத்திற்கு பிறகுதான் உதிரிப்பூக்கள் வந்தது. உதிரிப்பூக்கள் தான் அவர் இயக்கினார். அதற்கு முன்பே வந்த படம் இது. இதில் தான் அவருடைய கதை வசனம் மக்களிடம் சென்று சேர்ந்தது.
அல்லாஹ் பெற்ற பிள்ளைதானே யாரும்.
பி பாலசுப்ரமணியம் அவர்கள் இதற்கு முன்பு நிறைய பாடல்கள் பாடியிருந்தாலும் கூட அந்த பேஸ், அந்த ஷார்ப் எப்படி அழகாக அமைந்தது என்பது இந்த பாடலில் தெரியும். அவ்வளவு அற்புதமாக பாடியிருப்பார் எஸ்பிபி இந்த பாடலை. எஸ்பிபி அவர்களுடன் இணைந்து குரல் கொடுத்தது எல் ஆர் அஞ்சலி.
லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மதுர் ரசூலுல்லாஹி.
நேர்களே, நாம் விஜயபாஸ்கர் அவர்கள் இசையமைத்த படங்களையும் பாடல்களையும் அந்த பாடலுக்கான குறிப்புகளையும் நாம் கண்டு வருகின்றோம். அடுத்து என்ன பாடலுக்கு அவர் இசையமைத்திருக்கின்றார் என்பதை பார்ப்போம் நேர்களே.
என்னடா பொல்லாத வாழ்க்கை.
மறக்க முடியுமா என்ன இந்த பாடலை? தப்பு தாளங்கள் திரைப்படம் கே பாலச்சந்தரின் கைவண்ணம் என்று கூறப்பட்டது. அப்பொழுது விமர்சனம் எழுந்தது. கே பாலச்சந்தருக்கு எதிராக நிறைய விமர்சனங்கள் எழுந்தன. அவையெல்லாம் மூடி மறைக்கப்பட்டன என்றெல்லாம் ஒரு செய்திகள். இந்த பாடலை கேட்டுக்கொண்டே சில செய்திகள் எல்லாம் இந்த படத்தை பற்றிய செய்திகளை எல்லாம் நம்ம கேட்போம்.
யார நினைச்சு நம்ம பெத்தாளோ அம்மா,
எழுபத்தி எட்டில் வந்த திரைப்படம் பைரவிக்கு பிறகு வந்த படம் இது. பைரவி ஜூன் மாதம் வெளியிடப்படுகிறது. இந்த படம் அக்டோபர் மாதம் இந்த திரைப்படம் வெளியே வருகின்றது. நிறைய விமர்சனங்களுக்கு உள்ளானது என்று சொன்னேன். அது என்ன விமர்சனங்கள் என்பதை நாம் பிறகு பார்ப்போம். அதற்கு முன்பு எஸ் பி பாலசுப்ரமணியம் இந்த பாடலை எப்படி பாடியிருக்கின்றார் என்று பாருங்கள். ரஜினிகாந்த் அப்படி நேரடியாக பாடுவது போல் இருக்கும். அந்த மாதிரி ஒரு இமிட்டேட் செய்திருப்பார் எஸ்பிபி.
அட போகும் இடம் ஒண்ணுதான், விடுங்கடா சும்மா.
இந்த திரைப்படத்தின் முக்கியமான கதாபாத்திரங்கள் ரஜினிகாந்தும் சரிதாவும் தான். அதுவும் சரிதாவுக்கு மிக முக்கியமான கேரக்டர். கமல்ஹாசன் கௌரவ தோற்றத்தில் வந்து போவார். மற்றபடி சுந்தர், பிரமீளா போன்ற பல முகங்கள், ஒரு அறிமுகமான முகங்கள். மற்றபடி எல்லோரும் புதுமுகங்கள் தான் இந்த திரைப்படத்தில்.
இதுக்கு போய் அலட்டிக்கலாமா,
இசை அமைப்பாளர் விஜயபாஸ்கரை பற்றி சொல்லிவிடுவோம். மிக அற்புதமாக இசையமைத்திருப்பார். ரீ ரெக்கார்டிங் மிக பிரம்மாண்டமாக இருக்கும் என்பார்கள் இந்த படத்தில். ஒரு கட்டுக்கோப்புக்குள் போடப்பட்ட மெட்டுக்கள் என்று சொல்லலாம். ஆமாம், பாலச்சந்தர் படம் அல்லவா? அதனால் ஒரு கவிதை நயத்துடன் சில பாடல்கள் இருக்க வேண்டும், வித்தியாசமாக இருக்க வேண்டும் என்று கட்டளை பிறப்பித்ததாகவும் அதற்கு தக்கவாறு அவர் இசையமைத்தார் என்பது பழைய செய்திகள்.
இதுக்கு போய் அலட்டிக்கலாமா?
நான் கவிதையாக சில திரைப்படங்களை நான் திரைக்கு தருகிறேன், மக்களுக்கு தருகிறேன் பேர் வழி என்று பாலச்சந்தர் தன்னுடைய சொந்த எண்ணங்களை எல்லாம் தன்னுடைய கற்பனைக்கு என்னென்னவெல்லாம் எட்டியதோ அத்தனையும் அவர் திரைக்கு கொண்டு வந்தார். அது அந்த அளவுக்கு ஒரு உகந்ததல்ல என்றெல்லாம் மிகப்பெரிய பத்திரிகைகள் அவரை விமர்சனம் செய்தன. கதையினுடைய சாரம்சம் நல்ல கருத்தை மக்களுக்கு புகட்ட வேண்டும் என்கிற எண்ணம் அவருக்கு ஒருவேளை இருந்திருக்கலாம். ஆனால் இந்த திரைப்படத்தில் இடம்பெற்ற காட்சி அமைப்புகள், கதைக்களம் ஒரு விரசத்தை தருகிறது என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. நமக்கு செய்தி இங்கே விஜயபாஸ்கர், இசையமைப்பாளர் விஜயபாஸ்கரை பற்றியது. அவர் இசையமைத்த மற்றொரு பாடலை பாருங்கள். இதே திரைப்படத்தில் இடம்பெற்ற மற்றொரு பாடல், அதுவும் பிரமாதமான பாடல்.
தப்பு தாளங்கள், வழி தவறிய பாதங்கள்,
கவிஞர் கண்ணதாசன் தான் அனைத்து பாடல்களையும் எழுதியிருப்பார் இந்த திரைப்படத்தில். அநேகமாக கே பி விதியை பற்றி ஒரு வரிகள் எழுதுங்களேன் என்று கூறியிருந்திருக்க வேண்டும். அதனால் அவர் அவர் பங்கிற்கு அவர் அற்புதமாக எழுதியிருப்பார். ஆனால் காட்சிகள்,
இப்படி வாழ்வதென அவன் எழுதிய வேதங்கள்.
நடிகை சரிதாவிற்கு ஒரு அபார துணிச்சல் இருந்திருக்க வேண்டும். கே பாலச்சந்தர் படம் என்றவுடன் கண்ணை மூடிக்கொண்டு நடித்திருக்கின்றார் என்றனர் மூத்த பத்திரிகையாளர்கள் அந்த காலத்தில்.
தப்பு தாளங்கள், வழி தவறிய பாதங்கள்.
எது எப்படியோ நேயர்களே, விஜயபாஸ்கர் இசையமைத்த திரைப்படங்களுள் தப்புத்தாளங்கள் மிக உயர்ந்த படமாக கருதப்படுகிறது. மிக அற்புதமாக ரீ ரெக்கார்டிங் செய்திருப்பார். அதுபோல பாடல்கள் இரண்டு பாடல்களும் புகழ்வாய்ந்த பாடல்களை மெட்டு போட்டிருப்பார் என்று என்பதுதான் செய்தி.
இப்படி வாழ்வதென அவன் எழுதிய வேதங்கள்.
நல்லது நேயர்களே, நான் எங்க குறிப்பிட்ட படங்கள் மாத்திரமல்ல, இன்னும் நிறைய படங்கள் உள்ளன விஜயபாஸ்கர் அவர்கள் இசையமைத்த திரைப்படங்கள். மற்றொரு தருணத்தில் சமயம் கிட்டும் பொழுது சந்திப்போம் நேயர்களே. அதுவரை உங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்கள் மகேந்திரன், மகேந்திரன் குளோபல் டிவியிலிருந்து. நன்றி, வணக்கம்.